பெண்கள் ஒருபோதும் தங்களை பற்றிய ரகசியங்களை கசிய விடுவது இல்லை. பெண்கள் ஒருபோதும் தங்களை பற்றிய ரகசியங்களை கசிய விடுவதில்லை. அவர் தாலி கட்டிய கணவனாக இருந்தாலும் கூட தங்களை பற்றிய சில முக்கியமான தகவல்களை சிறிதளவு கூட கசியாமல் பாதுகாப்பதில் பெண்களுக்கு நிகராக எவரும் இல்லை. இப்படி கணவனாக இருந்தாலும் கூட ஆண்களிடம் பெண்கள் மறைக்கும் சில ரகசியங்களை பற்றி பார்ப்போம். ஆண்களைப் போலவே பெண்களுக்கும் உடலுறவு குறித்து அனைத்து விஷயங்களும் தெரியும். ஆனால் எங்கு எப்படி உடலுறவு வைத்துக் கொண்டால் தங்களுக்கு பிடிக்கும் என்று பெண்கள் வெளிப்படையாக கூறமாட்டார்கள். ஆண்களுக்கு பல முன்னாள் காதல்கள், விருப்பங்கள், ஆசைகள் என்று பல இருக்கும் பட்சத்தில் பெண்களுக்கும் அவ்வாறான ஆசைகள் இருந்திருக்கும். தங்களது முன்னாள் காதலனையோ அல்லது பிடித்தமான நபர்களையோ கண்டால் பெண்கள் அதை பற்றி மூச்சு கூட விடமாட்டார்கள். ஒருவேளை உங்களது செயல்பாடு அல்லது அணுகுமுறை ஏதாவது அவர்களது முன்னாள் காதலர்களைப் போல பிரதிபலிக்கும். ஆயினும் அதை உங்களிடம் கூறமாட்டார்கள். ஆண்கள் பொதுவாக நான் இத்தனை பேரை காதலித்தேன், இதுவெல்லாம் செய்தேன் என்று பெருமைப்பட்டுக் கொள்வார்கள். ஆனால் பெண்கள் அப்படி இல்லை. சிரித்து மழுப்பும் குணமுடையவர்கள். இது போன்ற விஷயங்களை எல்லாம் அவர்களிடம் கொக்கி போட்டு வாங்குவது அவ்வளவு அவ்வளவு எளிதான காரியமல்ல. தாங்கள் ஒருவரிடம் பழகியதையும் அவனை விட்டு விலகியதையும் பெண்கள் ஆண்களிடம் கூறுவதில்லை. ஒருவேளை அதை கூறினால் தங்களை தவறாக புரிந்து கொள்வார்களோ என்று அவர்கள் அஞ்சுவது உண்டு. ஆனால் அதை மறைப்பதும் கூட ஓர் ஏமாற்று வேலைதான் என்பதை அவர்கள் மறந்து விடுகின்றனர். தங்களது முன்னாள் காதலை பற்றி மற்றவர்கள் புகழ்ச்சியாக பேசியிருந்தாலும் அந்த காதலின் போது அவர்கள் ஏதேனும் சிறப்பாக செய்திருந்தாலும் கூட அவற்றை பெண்கள் கூறமாட்டார்கள். உதாரணமாக, அவர்கள் எங்காவது முதியோர் இல்லத்திற்கு சென்று நேரம் செலவழித்து வந்து அங்கு இருந்தவர்கள் இவர்களை பாராட்டி இருந்தாலும் கூட அதை வெளிப்படையாக கூறும் பக்குவம் பெண்களிடம் இல்லை.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.